அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி video என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பிரியாணி receipe எடுத்தேன். ஆனால் அதை வந்துட்டு எடிட் பண்ண டைமும் கிடைக்கல. அதில் அப்படியே ராவாகவே பேசியிருப்பேன். எப்படி சொல்லிட்டு பேசிகிட்டே குக் பண்ணுவோம்ல, அதே மாதிரி குக் பண்ணேன். கொஞ்சம் வந்துட்டு நாய்ஸியாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் ஏன் பேசிகிட்டே குக் பண்ண மாட்டேன்னா, பேசினதே திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்பேனா, அதனால் வந்துட்டு அதனால தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவரே கொடுப்பேனே. நம்ம வீட்டுக்கிட்ட சவுண்ட் வேறு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோ ஆஃப் பண்ணுறப்ப குக் பண்ணுறது வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் கேட்காதுல்ல, அதனால தான் நான் மோஸ்ட்லி வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். இப்போ பாருங்கள், திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த video தான் அப்லோட் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு receipe வீடியோன்னு வச்சுக்கிறலாம். இது பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி இல்லாமல், மட்டன் பீஸ் இல்லாமல், மட்டன் எலும்பு மட்டும் வச்சு சூப்பராக ஒரு பிரியாணி. அதோடய ஃப்ளேவர், மட்டனோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு டோனர், டோனருன்றேனே, அது பேர் என்னன்னு தெரியலையே, இருங்க காமிக்கிறேன். கிடையாது, சீரம்மு. இந்த சீரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் மந்த்தாக வந்துட்டு நடுவில் விட்டு விட்டு தான் யூஸ் பண்ணுறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. என்ன சொல்கிறது, நம்ம டேன் ஆயிருக்கும்ல, அதெல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகிருக்கு. எனக்கே நல்ல சேஞ்சஸ் தெரியுது. நீங்களும் வேணால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருந்துச்சு. நான் வாங்கும்போது கொஞ்சம் ஆஃபரில் இருந்துச்சு. எங்கடா ப்ரைஸை காணோம், இருங்க பார்த்து சொல்கிறேன். அதுக்குள்ளே தான் இருந்துச்சு. எம்ஆர்பி எம்ஆர்பியே காணோம். எம்ஆர்பின்னு போட்டிருக்கு, பட் காணா எம்ஆர்பி ரேட். ஆனால் இது வாங்கும்போது டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி நான் ஆஃபரில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. அப்புறமா நேற்று வந்துட்டு என்னோடய ரெகுலர், நிறைய பேர் ரெகுலர் என்ன சொல்கிறது கமெண்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. நான் சிக்கன் வந்துட்டு சமைக்கிறது பார்த்து சொன்னாங்க, சிக்கன் அவ்வளோவா சமைக்க ரெண்டு மூ ரெண்டு மூணு சிஸ்டர் சொன்னாங்க, வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சிஸ்டர், சிக்கன் அதிகமாக வந்துட்டு எடுத்துக்காதீங்க, ஹெல்த்துக்கு வந்துட்டு நல்லது கிடையாது, நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் கோச்சிக்கலாம் மாட்டேன் சிஸ்டர், நீங்கள் வந்துட்டு என்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு ரொம்பவே மசாலா ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். இந்த மாதிரி கேரிங்காக எனக்கு வந்துட்டு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் சிஸ்டர். நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு நான் வந்துட்டு பீச் அந்த பீச் சைட் போகும்போது இந்த மாதிரி கேரளா ஸ்டைல் வீடுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு வந்தேன். அவங்க பேர் ஃபாத்திமான்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கும் போதே ஒரு மாதிரி டச்சாக இருக்கும்ல. அவங்க சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில், இன்ஷால்லா வந்துட்டு நீங்களும் இதே மாதிரி வீடு கட்டுவீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி நல்லா சென்டிமெண்ட்டாக சொல்லியிருந்தாங்க. படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டும் மாதிரி ஒரு ஃபீலிங்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் என் மேலே என்ன சொல்கிறது பாசமாக இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கிடச்சிருக்காங்க. அல்லாஹ்க்கு தான் thanks சொல்லிக்கிறணும். எப்படி சொல்கிறது, நடு நடுவில் நிறைய நெகட்டிவ் இருந்தாலும் நிறைய பாசிட்டிவ் இருக்குது நம்ம நம்ம சேனலுக்கு.
ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு support பண்ணுங்கள். இன்றைக்கி வந்துட்டு அந்த பிரியாணி video பார்த்துடலாம். உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, ரொம்ப நாள் முன்னாடி எடுத்து வச்சது. அப்புறம் குட்டிக்கு மொட்டை போடுறப்ப எடுத்து வச்சிருந்தது. அப்புறம் குட்டி இப்போ முடியே நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ அந்த video நம்ம பார்த்துடலாம். ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த receipe ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான receipe தான். நம்ம வீட்டில் மோஸ்ட்லி சிம்பிளாக தான் குக் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இதுவும் சிம்பிளான receipe தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது receipe வேணும்னா மறக்காமல் சொல்லுங்கள். நான் day இன் my vlog-உம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகும்னு தெரியலை. இன்ஷால்லா வந்து நிறைய பேருக்கு அந்த day இன் my vlog தான் ரொம்ப பிடிச்சிருக்கா, அதனால வந்துட்டு எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு கண்டினியூஸாக எடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஃப்ரா குட்டியும் அஃப்ரீனும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வர ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கையில் ஃபுட் கலர் இருந்திருக்கும் போல இருக்குது, அது அப்படியே ஒட்டிக்கிச்சுல. சரி, இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் அஃப்ரா குட்டியும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே நம்ம குக்கிங்கை முடிச்சிடலாம். நான் குக்கரை காய வச்சுருக்கேன். கொஞ்சமாக கீ விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றி சாரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றினேன், இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும், வேணும்னா அப்புறமா ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்பைசஸ் போட வேணாம், ஏன்னா சாப்பாடில் ரொம்ப ஸ்பைசஸ் ஸ்மெல் வந்துடும்ல, அதனால் இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசி இல்லாமல், சிக்கன் இல்லாமல், சும்மா எலும்பு மட்டும் வச்சுட்டு சூப்பராக ஒரு பிரியாணி நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பிடுவோம்ல, அந்த அரிசிலேயே ஒரு பிரியாணி செஞ்சிடலாம். இன்றைக்கி சண்டே வேறு இல்லை, அதனால். இங்கிட்டு பார்த்திங்கன்னா நான் வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சைட் சைடில் நம்ம எப்பயும் போல் கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதே மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா இதானதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ண வேண்டியது தான். அவள் வர்றதுக்குள்ளே குக் பண்ணி முடிக்கணும்ல, அதுக்காக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன்னா இதை வாஷ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கலாம். இது அது பாட்டுக்கு வதங்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி தக்காளி நிறையா போட்டு தான் நான் பிரியாணிக்கு போகிறேன். தக்காளி சோறு ஸ்டைலில் பிரியாணி, நம்மளே பேர் வச்சுக்கலாம்ல, நம்ம இஷ்டம்தான், நல்லா தான் வரும். கொஞ்சம் தக்காளியோட ஃப்ளேவர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் தயிரெல்லாம் ஊற்றாமல் நம்ம தக்காளி சோறு செய்வோம்ல, ஒன் பாட் ரைஸ் செய்வோம்ல, அதே மாதிரி தான். ஆனால் என்ன இதில் கொஞ்சம் நான் மட்டன் எலும்பு மட்டும் போட போகிறேன். கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்குமா அந்த பிரியாணி ஃப்ளேவரு, அதனால தான். நீங்கள் அப்படியே செஞ்சாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். மட்டன் போடாமல் வெறும் தக்காளி மட்டும் போட்டு செய்யும்போது அது தக்காளி சோறு மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால ஒரு நூறுரூபாய்க்கு எலும்பு வாங்கி வச்சுருக்கேன்னா அது போட்டுட்டு அப்படியே செஞ்சோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சாப்பாடு. அதனால தான் நான் இன்றைக்கி இப்படி செய்கிறேன். செய்வேன் ஆல்ரெடி அந்த எலும்பு பிரியாணி செஞ்சுருக்கேன்ல, அதே மாதிரி செய்வேன். இன்றைக்கி சாப்பாடு அரிசியில் செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் பிரியாணி அரிசியும் இல்லை, ஜீரக சம்பா அரிசி இல்லை, எதுவும் இல்லை. அதனால் நான் சாப்பாடு அரிசியில் தான் இன்றைக்கி செய்கிறேன். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு எப்பயும் போல் இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். எலும்பையும் நல்லா நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மட்டன் எலும்பு. சம்டைம்ஸ் உங்கள் மட்டன் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்ல, அப்போ இந்த மாதிரி வந்து செஞ்சு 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 ஐயோ வளருதே. ஆ சம்டைம்ஸ் நமக்கு மட்டன் காஸ்ட்லியாக இருக்கும்ல, அப்போ இந்த மாதிரி எலும்பில் நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது அந்த மட்டன் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். ஏன்னா நமக்கு பீஸ் தான் இருக்காது, பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஃப்ளேவராவது இருக்கும்ல. அதனால நம்ம மட்டன் எலும்பு வாங்கி பிரியாணி செஞ்சுக்கலாம். ஃப்ளேவர் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பாடு எவ்வளோ நம்ம எலும்பு போடுறோமோ அது தகுந்த மாதிரி அரிசியோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். சரி, பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போய் வதங்கிடுச்சு. வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சா. இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு தக்காளி பிரியாணி தான், அதனால தான் தக்காளி நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நார்மல் பிரியாணி வேணால் தக்காளி கம்மி பண்ணிக்கணும், இல்லைன்னா தக்காளி சோறு மாதிரி தான் இருக்கும். தயிர் கொஞ்சம் அதிகமாக்கிட்டு தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ வந்துட்டு தக்காளி போட்டுட்டேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டுடலாம், ஏன்னா தக்காளி சீக்கிரமாக குக் ஆயிரும். கொஞ்சமாக போட்டுக்கலாம், அப்புறம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரைடே வந்துட்டு நம்ம வீட்டில் நான்வெஜ் இல்லை, ஏன்னா நம்ம ஓசி சாப்பாடுக்கு போயிட்டேன். நான் ஓசி சாப்பாடுக்கு போயிட்டேன். அம்மா வீட்டில் சாப்பாடு போட்டாங்களா, அதனால அங்கே போயாச்சு. நான்வெஜ் செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது நம்ம வீட்டில் செஞ்சு. சரி, இன்னைக்கு எலும்பு இருக்குது, பிரியாணின்னு சொல்லி ஏமாத்திட வேண்டியதுதான். ஆனால் இதில் த தயிர் எதுவுமே நான் ஊற்ற போகிறது இல்லை.
இவன் பாட்டுக்கு அவன் வெந்துட்டு இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் வேகட்டும் தக்காளி. ஏய் தக்காளி சீக்கிரம் வெந்துரு. ஆனால் தக்காளி இப்போ வாங்குற தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்கள் அம்மாலாம் ஊர்லலாம் அப்படி கையில் பிழிஞ்சு விடுவாங்க, நல்லா பிழிஞ்சிருது. ஆனால் இதெல்லாம் நம்ம எங்கே கையில் பிழியணும், அதுக்கே அரை லிட்டர் பால் குடிக்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது தக்காளி. நல்லா வதங்கட்டும். போட்டேன், கொத்தமல்லி போட மறந்துட்டேன். இப்படி மறந்துட்டு அப்பப்போ நம்ம வந்துட்டு ஜாயின்ல வந்துட்டு சேர்த்துக்கலாம், ஃப்ளேவராக தான் இருக்கும். மறந்து போச்சு, என்ன பண்ணுறது, கொஞ்சம் வயசாகுது இல்லை, அதனால மறந்து போகுது போல இருக்கு. தேர்ட்டி ப்ளஸ் அதனாலே மறந்துடும் போல இருக்கு, ஞாபகம் எல்லாம் சேர்ந்து வந்துரும்னு நினைக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கரம் மசாலாவும் காலி ஆயிடுச்சு, அதுவும் அரைக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நம்ம கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் தான் வருது, ரொம்ப குட்டியாக இருக்கு. சரி பாருங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். அவ்வளோதான், வலிச்சு கொட்ட வேண்டியதான், இல்லைன்னா அப்படியே வலிச்சு போட்டுடணும். மிக்ஸ் பண்ணிடலாம். சம்டைம்ஸ் நம்ம பார்த்து பார்த்து சமைப்போம், அப்போ கூட நல்லாவே இருக்காது சாப்பாடு. ஆனால் வெறும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சமைப்போம், ஏனோ தானோன்னு சமைப்போம், சட்டு சட்டுன்னு சமைப்போம்ல, அப்போ பார்த்தீங்கன்னு பாருங்க சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக வரும். எனக்குலாம் அந்த மாதிரி நிறையா டைம் வந்திருக்கு. உங்களுக்குலாம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்துட்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். இது நம்ம வீட்லேயே அரைக்கிற மிளகா பொடி, அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த சக்தி மிளகா பொடியை விட இது காரம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மிளகா பொடியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எரியும், இது எரியாது நம்ம வீட்லேயே அரைக்கிறதுனால. போட்டேன், அதுலேயே அப்படியே எலும்பையும் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எலும்பு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா, இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். எலும்பு இருக்குது பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் எல்லாம் அதில் நல்லா இறங்குற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வேகட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும் போது அப்படியே ஒரு மாதிரி அரோமாவோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். வெங்காயம் மட்டும் கட் பண்ணுற வேலை தான், வெங்காயம் தக்காளி கட் பண்ணுற வேலை மட்டும்தான். ஹாஃப் அன் ஹவரில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காலையில் நீங்கள் பாப்பாக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாரி லஞ்சு செய்வோம்ல, அப்போ கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். அந்த எண்ணெயிலே அப்படியே வதங்கணும், தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணி அளந்து வச்சுக்கலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா நான் அரிசி ஊற வச்சுட்டேன். நார்மல் நம்ம பொன்னி அரிசி இருக்கும்ல, பொன்னி, சிவாஜி அந்த மாதிரி நம்ம வீட்டில் சமைப்போம்ல, அந்த அரிசி தான் இது. களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சா. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணி அளந்து ஊற்றலாம். இந்த தண்ணி நான் ஒரு விளக்கு அரிசி எடுத்தேன், அதனால ரெண்டு விளக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இது ரெண்டாவது விளக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்கா, அதனால உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இவன் பாட்டுக்கு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் துடைக்கிறது இந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்கும்ல நம்ம வீட்டில், அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ கொதிச்சிச்சு தண்ணி. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். அந்த ஜூஸியாக வேகும்ல, அந்த மாதிரி வேகும். அரிசி போட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். நல்லா வற்றி வரும்போது குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சோம்னா சூப்பராக வந்துடும். சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தக்காளி பிரியாணி பேர் நம்மளே வச்சுக்கலாம். தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்துட்டு நான் தயிர் ரைத்தா மட்டும்தான், இன்றைக்கி வேறு எதுவும் இல்லை. தயிர் ரைத்தா மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கிற வேண்டியது தான். இப்போ நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சா. இப்போ வந்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சாரி குக்கரை மூடி ஒரு டென் மினிட்ஸ் விட்டோன்னு வைங்களேன், சூப்பராக பூ மாதிரி வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். சரிசமமாக்கிடலாம். கொஞ்சம் ஜீரக சம்பா சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்துட்டு நார்மல் ரைஸு. நம்ம மனசில் அப்படி நினச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். ஜீரக சம்பா நினச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
அந்த மூடியை போட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சோம்னா சூப்பராக நம்ம லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துட்டேன். செம்ம வாசனையாக இருக்குப்பா, செம்ம ஃப்ளேவராக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்டு போல் இருக்குல்ல? அப்போ கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ஃப்ளேவர், அந்த மட்டனோட ஃப்ளேவர் சூப்பராக இறங்கி போல் இருக்குது. குக்கரை திறக்கும் போதே அம்புட்டு வாசனையாக இருக்குது. பாஸ் வந்துட்டாங்க. அவ்வளோதான், cooking வேலையும் முடிஞ்சிருச்சு, க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சு. என்ன தங்கம், அவ்வளோதான், அம்மா சமைச்சிட்டேன். சூப்பராக கம கமன்னு பிரியாணி செம்ம வாசனையாக இருக்குல்ல அப்படின்னு.
ஏய் பிரியாணி. ஆ,
ஆ ஆ என்னம்மா, என்ன மொட்டை, என்ன மொட்டை வந்துட்டியா?
நான் போறேன்.
எங்க போன?
கீழ இருந்து எவ்வளவு நேரம் கூப்பிட்டோம் தெரியுமா நாங்க ரெண்டு பேரும்.
அம்மா கடை தேடினியா? அம்மாடி அப்புக்குட்டி அம்மா தேடிச்சா?
எடுத்த உடனே அம்மா.
டேஸ்ட் பண்ண போறாங்க. ஆ அம்மா நல்லாக்கா? எப்படி இருக்கு? நல்லாக்கா? வேணுமா? நல்லா இருக்கா? எம்மியா இருக்கா? எம்மியா இருக்கா? video பார்த்தீங்களா? சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன்ல சொன்னதே. நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு இந்த receipe பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு நான் receipe வந்துட்டு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன்னா அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு. நானே பார்த்தீங்கன்னா youtube ல ஒரு video பார்த்து தான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த நார்னியா படத்தில் வரும்ல, எப்படி சொல்கிறது, நான் வந்துட்டு நைன்த்து படிக்கும் போது நார்னியா படம் வந்துட்டு டிவியில் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த சின்ன பையனுக்கு வந்துட்டு அந்த விச்சர்ஸ் அவங்க கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அதோட என்ன சொல்கிறது, அதோட தோற்றம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுவான்னு எனக்கு தெரியாது. இது வந்துட்டு என்னமோ ஜிக்லின்னு போட்டிருந்தாங்க. அதோட பேர் பார்த்தீங்கன்னா ஜிக்லியா அப்படின்னு போட்டிருந்துச்சு. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான receipe தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த பிரியாணி video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.